நன்றி. தலைமை உரையினை நிகழ்த்துவது
எல்லா புகழும்.
அடுத்து இடம்பெற இருப்பது மௌன செயலாளர் அவர்களையும் அழைக்கின்றோம்.
ஆளுநர் கௌரவ தந்திருக்கும் எமது கிழக்கு மாகாண கொண்டு மற்றும் எங்களுடைய.
சுரேஷ், சுரேஷ், உங்களுக்கு சாப்பிட்றது
விளையாடக்கூடிய மாதிரி
வாஷ் பண்ணுறது தனியாக ஒரு ஏரியா வச்சுருக்கோம்.
பாத்ரூம் இருக்கு, பாத்ரூம் போகிறது தனியாக.
Can operate here. நீங்கள் இப்போ ட்ரிங்கோலேருந்துலேயும் அம்பாறைலேருந்து இங்கே கொண்டாந்தீங்கன்னா எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடும்.
இல்லை, அப்படி
ஸோ அதனால் இப்போதைக்கு என்ன ஸ்ட்ரென்த் நீங்கள் இங்கே மெயின்டைன் பண்ணலாம்?
சார் ஹண்ட்ரட் வரைக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெண்ட் செய்யலாம் சார்.
இல்லை இல்லை ஓவர் க்ரௌடோடையும் பண்ணிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடும்.
அதை அதை வார இடத்துல ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் சார்.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
ஆ ஓகே
நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க. ரெண்டு பேரால் எவ்வளோ டாக் மெயின்டைன் பண்ண முடியும்னு ஒரு இது இருக்குது.
ஓ சார்,
இந்த கேல்குலேஷன்ஸ் பார்த்துட்டு, ஏன்னா நீங்கள் நூறு இரநூறுன்னு மெயின்டைன் பண்ணாமல் கரெக்டாக அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நாலு பேர், அதுக்கு தகுந்தாப்புல ஸ்பேஸு, அதை ஆர்கனைஸ் பண்ணுங்கள் அந்த மாதிரி. ஸோ இப்போ எனக்கு ஒரு ப்ராப்பராக எனக்கு ஒரு ஸ்டடி ஒன்று கொடுக்கணும் இந்த அளவுக்கு.
ஓகே சார்.
அந்த புக்கில் அவங்க
senthilthondaman ஐயா அவர்கள், மணிவண்ணன் ஐயா அவர்கள்.
சுற்றுலா பயணிகள் வந்து passikudah வரும்போது அவங்கள வந்து உணவை தேடி இந்த நாய்கள் தொந்தரவு பண்ணுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு வந்துச்சு. ஸோ அரசாங்கங்கிறது வந்து வெறும் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அந்தந்த பகுதியில் வாழ வாழ்கிற அனைத்து உயிர் ஜீவகங்களுக்கும் பாதுகாப்பும் அவங்களுக்கு இந்த பகுதியில் வாழ்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதன் பேரில் ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதில் முதலாக தான் வந்து இங்கே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த valaichenai பிரதேசத்தில். பொதுவாக இதை வந்து நம்ம எப்படி சுற்றுலா துறைக்கு வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வெளிநாடுகளில் காணக்கூடியதாக இருக்குது டாக் ஆர்ஃபனேஜஸ். இலங்கையில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா யாரும் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது கிடையாது. அதனால தான் இப்போ அரசாங்கத்தில் அந்த பொறுப்பு எடுத்து predeshiya sabha கூடி இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வச்சுருக்கோம். இதில் பல பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, ஒன்று டூரிசமுக்கு, ரெண்டாவது உள்நாடு மற்றும் வெளிநாடு டூரிஸ்ட் இங்கே வந்து நாய் பிரியர்கள் வந்து இந்த நாயை வந்து பார்க்குறதுக்கு, இந்த நாய்கள் வளர்க்குற இடத்துல இந்த zoo மாதிரி தான் பார்க்குறதுக்கு வந்து அதுக்கு தேவையான உதவிகளை அவங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிள்ளைகள், குழந்தைகள் ரோட்டில் நடந்து போகும்போது இந்த நாய்களால் சரியாக வேக்சினேட் ஆகிருக்கான்னு தெரியல. இந்த தெருவில் இருக்கிற நாய்கள்னால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை எதிர்காலங்களில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப நேரம் பேச எனக்கு விருப்பம் இல்லை. இந்த மலையில் எல்லாருமே வந்து வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி சந்தித்த அனைவருக்கும் நன்றி கூறி இது முழு கடுமையாக இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்த கோறளைப்பட்டு எங்கே ஆ கோறளைப்பட்டு பிரதேச சபை செக்ரட்டரி நவநீதன் அவரோட இருந்த அனைத்து அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.